உங்களுக்கு vampire பத்தி தெரியுமா? ஒரு vampire ஒரு மனுஷனை கடிச்சா அவனும் வேம்பயரா மாறிடுவான். இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். ஆனா இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல உருவான vampire யார்? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Tamil Ulysses. நான் உங்கள் மாதேஸ்வரன். கிரீஸ்ல ஆம்பிரிஜியோன்னு ஒருத்தன் இருக்கான். இந்த ஆம்பிரிஜியோக்கு அவனோட ஃபியூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை. அதனால அங்க இருக்கிற ஆரக்கிள் ஆஃப் டெல்பியை பார்க்க போறான். இந்த ஆரக்கிள் ஆஃப் டெல்பிங்கிறது யாருன்னா, நம்ம ஊர்ல இந்த குறி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனா அவங்க ஃபியூச்சரை கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இவன் அந்த ஆரக்கிள் ஆஃப் டெல்பியை பார்க்க போறான். அங்க அந்த ஆரக்கிள் ஆஃப் டெல்பி இவனை பார்த்து பிளட் மூன் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ஆனா அதை எதையுமே முழுசா சொல்லல. இப்ப இவனுக்கு ஒரே கன்ஃபியூஷன், பிளட்னா என்ன, மூன்னா என்ன, இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை அவனுக்கு. அதனால அடுத்த நாள் வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்றான். வெயிட் பண்ணும்போது அடுத்த நாள் இந்த ஆரக்கிள் ஆஃப் டெல்பி ரெண்டு காடஸோட கூட வராங்க. இந்த ரெண்டு காடஸ்ல ஒருத்தங்க பேரு செலின். இந்த செலின் ரொம்பவுமே அழகான காடஸ். இவன் சாதாரண மனுஷன். இந்த காடஸை பார்த்தோன்னே அவங்க அழகுல மயங்கி அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஆனா இந்த காதல்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, அவங்க ஒரு கடவுள், இவன் ஒரு மனுஷன். அது மட்டும் இல்லாம இந்த செலினை சன் காடான அப்பல்லோ ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் சன் காடான அப்பல்லோக்கு தெரிய வருது. அப்பல்லோ ஆம்பிரிஜியோக்கு ஒரு கர்ஸ் கொடுத்துட்றாரு, அதாவது ஒரு சாபம் கொடுத்துட்றாரு. என்ன சாபம்னா, ambrogio என்னைக்குமே சூரிய வெளிச்சத்துல வெளியே வரவே முடியாது. அவன் சூரிய வெளிச்சத்துல வெளியே வந்தா அவன் உடல் கருகிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபம் கொடுக்குறாரு. இந்த ஒரு சாபத்தினால அவன் காதல் என்னைக்குமே தோத்தரக்கூடாதுங்கிறக்காக அவன் எப்பவுமே உயிர் வாழணும்னு நினைக்கிறான். அவனும் கடவுளா மாறணும்னு நினைக்கிறான். ஆனா ஒரு மனுஷனால எப்பவுமே கடவுளா மாற முடியாது. ஆனா அதுக்கு ஒரு சின்ன லூப் ஹோல் இருக்கு. அது என்னன்னா, அவனுடைய சோல், அவனோட ஆன்மாவை Hades, நரகத்தின் கடவுளான ஹேடஸ்க்கு கொடுத்துட்டா அவன் என்னைக்குமே உயிரோட இருப்பான். ஆனா அதுக்கு பதிலா ஹேடஸ்க்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும். சோ இப்போ அவன் ஹேடஸை வேண்டிக்கிறான். Hades முன்னாடி வராரு. அவன் அவனோட சோலை கொடுக்குறேன்னு சொல்றான். அதுக்கு பதிலா Hades என்ன சொல்றாருன்னா, இந்த இயற்கையின் கடவுளான, அதாவது இந்த விலங்குகள், வன விலங்குகளின் கடவுளான Artemis அப்படிங்கிற ஒரு பெண் கடவுள் கிட்ட இருந்து அவங்க யூஸ் பண்ற வில்லையும் அம்பையும் நீ திருடிட்டு கொண்டு வந்து எனக்கு கொடுத்தேன்னா நான் வந்து உனக்கு இந்த மாதிரி உன்னோட சோலை நான் எடுத்துக்கிறேன், உனக்கும் சாவு வராது அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுக்காக ambrogio என்ன பண்றாருன்னா, Artemis இருக்கிற இடத்துக்கு போறாரு. Artemis வந்து என்னன்னா ஒரு ஹண்டர் காடஸ். ஹண்டர் காடஸ்னா அவங்க வந்து என்னதான் வனவிலங்குகளுக்கு வந்து கடவுளா இருந்தாலும் அவங்க அடிக்கடி வேட்டையாடுறது வழக்கம். இப்போ அவங்க அவங்க வேலைக்கு சில ஆட்களை நியமிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஆட்கள்ல ஒருத்தரா ambrogio போய் சேர்றாரு. ஆர்டிமிஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வரும்போது ஆர்டிமிஸோட வில்லையும் அம்பையும் திருட போறாரு. அதாவது இந்த வில்லும் அம்பும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது என்னன்னா, அது ரெண்டுமே சில்வர்ல செஞ்ச will and அம்பு. அன்பார்ச்சுனேட்லி Artemis அங்க வந்துடுறாங்க. அவனுடைய நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்ட Artemis அவனுக்கு ஒரு சாபத்தை தராங்க. அதாவது என்னன்னா, அவன் உடம்புல எப்ப சில்வர் பட்டாலும் அவனுக்கு உயிர் போற அளவுக்கு வலி ஏற்படும் அப்படிங்கறத அந்த சாபம். இப்போ Artemis கிட்ட அவர் கெஞ்சி கூத்தாடி அவனுக்கு என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கறத அவர் சொல்றாரு. அவங்க கொஞ்சம் இறக்கணும் கொண்டவங்க அப்படிங்கறனால அவனை மன்னிச்சு அவங்களோட ஹண்டர் குரூப்ல மறுபடியும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்க, அவன் ரொம்ப லாயலா இருக்கான் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டா ஆர்டிமிஸே அவங்களோட சில்வர் பவன் ஏரோவை தரேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவனும் ரொம்ப நாள் வந்து என்னன்னா ஆர்டிமிஸோட கேங்லயே இருக்கான். அவனோட லாயல்ட்டியை ப்ரூஃப் பண்றான். Artemis அவங்க சொன்ன மாதிரியே அவங்களுடைய சில்வர் பவன் ஏரோவை பிரசன்ட் பண்றாங்க. அந்த பவன் ஏரோஸை எடுத்துட்டு வந்து ambrogio Hades கிட்ட கொடுக்குறாரு. Hades வாக்கு கொடுத்த மாதிரியே ஆம்பிரிஜியோட சோலை எடுத்துட்டு அவருக்கு முடிவில்லாத வாழ்க்கையை தராரு. இப்போ ambrogio செலீனை பார்க்க திரும்பி டெல்பிக்கு போறாரு. ஆனா அப்பதான் தெரிய வருது, செலீனுக்கும் அப்பல்லோ காட் ஒரு கர்ஸ் கொடுத்திருக்காரு. அதாவது என்னன்னா, அவ என்னதான் காடஸா இருந்தாலும் அவளையும் ஒரு மார்டலா மாத்தி விட்டுருக்காரு. அதாவது அவளையும் ஒரு மனுஷங்களா மாத்தி விட்டுருக்காரு. தெரிஞ்சுக்கிட்ட ambrogio ரொம்பவுமே வருத்தப்படுறாரு. செலீன் கிட்ட போய் அவரோட காதலை சொல்றாரு. செலீன் இப்போதைக்கு காடஸ் இல்ல, அதனால அவங்க சீக்கிரமா செத்துருவாங்க. ஆனா ambrogio சாக மாட்டார். இதை செலீன் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால ambrogio செலீனை தூக்கிட்டு நேரா Artemis கிட்ட போறாங்க. Artemis இவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதனால Artemis என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு நான் ஒரு வரம் தரேன். அதாவது என்னன்னா, உனக்கு நான் மிருகங்களை மாதிரியே ஒரு 2 பற்கள் தரேன். அந்த பற்கள் விஷம் நிறைஞ்சதா இருக்கும். அந்த பற்களை வச்சு நீ யாரை கடிக்கிறையோ அவங்களும் உன்ன மாதிரியே மாறிடுவாங்க. அதாவது அவங்களுக்கும் வந்து என்னன்னா சாகாவரம் கிடைச்ச மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி அவருக்கு 2 பற்கள் கிடைக்குது. அவரு செலீனை கடிக்கிறாரு. கடிச்சுனே செலீனும் அவரை மாதிரியே சாகாவரம் கிடைச்சதா மாறிடுறாங்க. இதுலதான் ஒரு பெரிய ட்விஸ்டே நடந்திருக்கு. அது என்னன்னா, அவருடைய வரங்கள் மட்டும் அவங்களுக்கு கிடைக்கல, அவருடைய சாபங்களும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது அவங்களுடைய சாபங்கள் என்னென்ன அப்படின்னா, first, சூரிய ஒளிக்கு அவர் உடல் எரிஞ்சிரும். செகண்ட், எந்த ஒரு சில்வர் பட்டாலும் அவருக்கு மரண வேதனை உடைய வலி தரும். மூணாவது என்னன்னா, அவர் பற்கள் விஷம் நிறைஞ்சதா மாறி. இப்போ இந்த 3 சாபங்களும் செலீனுக்கும் கிடைக்குது. அதே சமயத்துல இவங்களால ரத்தம் குடிக்காம வாழ முடியாது. அது மட்டும் இல்லாம நில ஒளியில மட்டும்தான் வாழ முடியும். இதுதான் அந்த ஓரக்கிள் ஆஃப் டெல்பி சொன்ன ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது ஆம்பிரிஜியோக்கு புரிய வரும். இப்போ என்னதான் இத்தனை காம்ப்ளெக்சிட்டிஸ் இருந்தாலும் இவங்களோட லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகுது. ஆனா இவங்களுக்கு குழந்தைகளே பிறக்கல. அதனால இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில மனிதர்களை பிடிச்சு கடிச்சு அவங்களையும் அவங்களோட தன்மை வாய்ந்தவங்களாவே மாத்துறாங்க. இப்படிதான் இந்த உலகத்துக்கு வேம்பயர்ஸ் அப்படிங்கிற ஒரு இனம் வந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil Ulysses-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.